Hi friends, welcome back to our channel. So எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மார்னிங்லேருந்து எடுக்கிற ஒரு vlog வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து அந்த வீக்கெண்டில் மோஸ்ட்லி எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த வீக் டேஸோட வீக்கெண்ட் டைமில் எடுக்கிறது இன்னும் ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் எடுக்கிற வீடியோஸ் தான் நம்ம இப்போ கொஞ்ச நாளாக வந்து பார்த்துட்ருக்கோம். அண்ட் பிரணவ் குட்டிக்கு பார்த்தீங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து முடிஞ்சது. குட்டியாக ஷேர் பண்ணுறேன். நிறைய க்ளீனிங் வேலை, அப்புறம் ஷாப்பிங், வெளியில் போகிற இந்த மாதிரி நிறைய விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த vlogல இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகே, vlogல போகலாம்.
ஏய், வந்துரு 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 வந்துரு. ஆன் பண்ணு.
ம்
We should get it done. But I love my dog teeth. I don't know.
தள்ளி.
What if one day I just want to bite some? Hey!
That's a cracker.
That's what Boomerang looks like.
What's
வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அந்த டைம் மட்டும்தான் வந்து எடுப்பேன். அதுக்கப்புறம் பத்திரமா பார்த்தீங்கன்னா, ஏன்னா இங்கே அந்த க்ராக்கரி யூனிட்ஸ் மாதிரி தனியாக இல்லை இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதிலே வந்து அழகாக ஒரு ஓரமாக செட் பண்ணி வைக்கலாம். ஸோ இல்லை அப்படின்றதுனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸில் சேஃபாக வந்து எடுத்து வச்சுருவேன். ஏன்னா குழந்தை இருக்கிற வீடு டப்புன்னு பார்த்தீங்கன்னா எடுத்து இதை போட்டு உடச்சிடுவான். அதனால எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இது ஏதோ ஆன்லைனில் வாங்கினேன். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு சிக்ஸ் பீசஸ் இருக்கும், கலர் கலராக இருக்கும். ஸோ கொஞ்சம் டஸ்ட் ஆகிடுச்சு, அதனால வந்து இதை தொடச்சிட்டு இந்த கலர்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். கருப்பாயிடுச்சு பாருங்கள். ஸோ இதெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து எனக்கு பிடிச்ச ஒரு ரெண்டு காஃபி செட்டு மாதிரி ஒன்று வாங்கியிருப்பேன். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த ரெகுலர் யூஸ்க்கே யூஸ் பண்ணலாம். பட் வந்து நமக்கு அதுக்கு தனியாக வந்து அந்த டைனிங் டேபிள் மாதிரி இருந்தால் அழகாக எடுத்து வைக்கலாம். இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழுக்காயிடுச்சு பாருங்கள். இந்த ஜார் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குது ஆக்சுவலாக வந்து. ஸோ இது வந்து ரொம்ப பிடிக்குங்க. ஸோ நல்ல சூடாக இருக்கும். இதில் நீங்கள் டீயோ இல்லை காஃபியோ வந்து நீங்கள் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் நேரம் வரைக்கும் நல்லாவே சூடாக இருக்கும். நம்ம அழகாக நமக்கு சர்வ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா வசதியாக இருக்கும். அண்ட் இதில் வந்து ரெண்டு கப்பு வந்து வரும், இது மட்டும் கிடையாது. ஸோ இந்த செட்டு அண்ட் வந்து அதுக்கு ஒரு பிளேட் இருக்கும் பாருங்கள். ஆ இந்த பிளேட்டு அண்ட் வந்து சேம் இதே கலரில் பிளாக்ல உள்ளே வந்து அந்த எல்லோ கோட்டிங் கொடுத்த மாதிரியான ரெண்டு கப்பு வரும். இந்த ரெண்டு கப்பு மட்டும் நான் யூஸ் பண்ண எடுத்து வச்சுருக்கேன். ஸோ காஃபி டீ குடிப்போம், அதனால் அந்த கப்பு மட்டும் எடுத்து வச்சுட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போவாவது நான் வீடியோக்கு ஆக்சுவலாக எடுத்தேன். ஸோ ரொம்ப நாளாக ஆச்சுன்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கலாம் அப்படின்றதுக்காக பார்த்தீங்கன்னா அதெல்லாம் எடுத்து வச்சுட்ருக்கேன். ஸோ க்ளீனிங் ஒர்க் தான் குட்டி குட்டியாக. ஏன்னா இதெல்லாம் கடகடன்னு பண்ணோம்னா கீழே போட்டு உடச்சிருவோம். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து சேஃபாக தான் பண்ணுவேன். அதே மாதிரி எனக்கு இதுவும் ரொம்ப பிடிக்குங்க. ஸோ இது ரெண்டும் தான் நான் வாங்கினேன். பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இது ஒரு ஆன்லைன் ஷாப்பில் தான் ஆக்சுவலாக வாங்கினேன். கீழே பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும் அந்த கேமரோட டிசைன்ஸ்லாம். ஸோ இது வந்து கரெக்டாக ஒரு இந்த குட்டி குட்டி கப்பு மாதிரி இருக்கிறது வந்து ஃபோர் வரும். அண்ட் இப்போ நீங்கள் பவுலில் பார்த்துருப்பீங்க இல்லையா, நான் கஞ்சி கூட நான் ரெடி பண்ணி குடித்தேன் இல்லையா. ஸோ அந்த மாதிரி பவுல் வந்து மூணு வரும். ஸோ இது வந்து நல்ல ஒரு பெரிய செட்டு, தௌசண்ட்க்கு மேலேயே டூ தௌசண்ட் சம்திங் ஏதோ ஒன்று இருந்துச்சு, டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பவுல் மட்டுமே மூணோ நாலோ வரும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் பவுல்லாம் மட்டும் நான் யூஸ் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுட்டேன். கப்பு வந்து அந்த பிளாக் இருக்கிறதுனால நான் இதெல்லாம் எடுக்க மாட்டேன். ஸோ கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ரிலேட்டிவ் இப்போ ரீசெண்டாக வீட்டுக்கு வந்தாங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி அவங்க வரும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அப்பப்போ மட்டும் பார்த்தீங்கன்னா எடுப்பேன். ஸோ யூஸ் பண்ணிவிட்டு இப்போ தொடச்சி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் எடுத்து வச்சுட்ருக்கேன். என்னோடய குட்டி குட்டி வேலைகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். லன்ச் வந்து அவ்வளோ ஸ்பெஷலாலாம் ஒன்றும் இல்லைங்க. நேற்று வச்சு வத்த குழம்பே இருக்குது, நல்லா காய் மட்டும் பண்ணிவிட்டு எங்களுக்கு நானும் சாயும் தானே. ஸோ அம்மா அப்பா வந்து சரண்யா அக்கா வீட்டுக்கு போயிருக்காங்க, அதனால் நாங்கள் மட்டும் தான் சிம்பிளாக முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா சொல்லி வாய் முள்ள எடுக்கும் போதே வந்து கீழே போடுறேன். அதனால தான் அங்கே உட்காந்துருவேன். ஆக்சுவலாக அந்த மாதிரி இந்த கிளாஸ் பாட்டிலோ இல்லை இந்த மாதிரி பீங்கான்லாம் யூஸ் பண்ணும்போது வந்து கீழே விழுந்தாலும் உடையாத ஒரு இடத்துல வந்து உட்காந்துடுறது. இல்லைன்னா கை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதை பத்திரமா பிடிச்சிக்கோ அப்படின்னு கொடுக்கும்போது தான் வந்து நமக்கு அப்படியே தடுமாறி கீழே போடுவோம். அந்த மாதிரி வந்து எத்தனை பேர் இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். ஏன்னா நான் அப்படி தான் பத்திரமா பிடிமா அப்படின்னா அப்படியே நமக்கு பதட்டமாகிடும். ஓகே ஃபைன், இதை நல்லா தொடச்சி எடுத்து வச்சிடலாம்.
ஸோ இந்த மாதிரி நிறைய பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் க்யூட்டாக வாங்கி வச்சுக்கிறது அப்படின்றது ரொம்ப பிடிக்கும். பட் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். பட் வந்து யூஸ் பண்ண முடியல. ஆக்சுவலி சீக்கிரமாகவே பார்த்திங்கன்னா வேறு வீடு மாறலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு பிளான். அது வந்து புது வீடாக இல்லை வந்து இப்போதைக்கு ரெண்ட்டுக்கு போகலாமா அப்படின்ற மாதிரி ஒரு த்ரீ பிஹெச்கே மாதிரி போகலாம், கொஞ்சம் வசதியாக இருக்கும் இல்லையா, ஸ்கூல்கிட்டே போகலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ வந்து அதை வேறு பார்த்துட்டே இருக்கோம். சீக்கிரமாக வந்து மாறிடுவோம் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ இது எல்லாமே அந்த க்ராக்கரி யூனிட் மாதிரி தனியாக இருந்துச்சுன்னா அழகாக வந்து எடுத்து வைக்கலாம்.
வேலை எல்லாமே முடிஞ்சிடுச்சு. அந்த ஓட்டையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஹோல் இருந்துச்சு அப்படின்னா ஜஸ்ட் அந்த டிஷ்யூ பேப்பரை சுருட்டி உள்ளே வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் பூச்சல் எதுவும் போகாமல் இருக்கும். சாரி. ஸோ இது குட்டி வேலை தாங்க, இது முடிஞ்சிருச்சு. அது வந்து அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளி குத்து விளக்குலாம் இருக்குது, பித்தளை எல்லாமே வந்து அதையும் வந்து துணியெலாம் சுருட்டி உள்ளே எடுத்து வைக்கணும். ஸோ அதை நான் அப்புறமேல வந்து பார்த்துக்குவேன். அண்ட் இப்போ லஞ்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எனக்கு சொல்லி எனக்கும் சாய்க்கும் வந்து சொல்லிட்டேன். ஸோ நேற்று வச்சு வத்த குழம்பு தான். ஸோ வந்து ஸ்பெஷலாக ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு பிரணவுக்கு அதை கொடுக்க முடியாது இல்லையா, அதனால் அவன் சாப்பிடவும் மாட்டான், அந்த டேஸ்ட் பிடிக்காது. ஸோ அவனுக்கு மட்டும் ஒரு ஹெல்த்தியாக ஸ்பெஷலாக ஒரு லஞ்ச் வந்து பண்ண போகிறேன். ஸோ இது நீங்கள் கிட்ஸுக்கு வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அது எதை வச்சு அப்படின்னா சோயா பீன்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதை வச்சு தான் அவனுக்கு நான் லஞ்ச் வந்து ரெடி பண்ணி கொடுக்க போகிறேன். ஒரு ஹெல்த்தியான ஒரு கிட்ஸோட லஞ்ச் lunch box recipe அப்படின்னு கூட சொல்லுவேன். உங்களுக்குலாம் கூட கொடுத்து அனுப்பலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதோட ரைத்தாவோ இல்லை வடாமோ சம்திங் ஏதாவது அவங்களுக்கு பிடிச்சதை வச்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து சாப்பிட்ருவாங்க. ஸோ இப்போ பிரணவுக்கு நான் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன்.
பிரணவுக்கு பிரியாணி ரெடி பண்ணி கொடுக்க போகிறேன். ஸோ அதே குக்கரில் ஃபஸ்ட்டு நம்ம இதை நல்லா வேக வச்சிடலாம். உப்பு போட்டு கலந்து விட்டுட்டு இது ஒரு எட்டு விசில் வரட்டும். அதுக்குள்ளே நம்மளுக்கு தேவையான காயெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இது வீட்டில் வந்து சுண்டல் பண்ணுவோம், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நான் பிரணவுக்காக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து எடுத்து வச்சுருந்தேன், சாதம் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ எப்படி ப்ரிப்பேர் நல்லா ஊறிடுச்சுங்க. இது வந்து நைட்டு ஃபுல்லாக ஊற வைக்கலாம். அப்படி நீங்கள் ஊற வைக்க மறந்துட்டீங்க அப்படின்னா சூடான தண்ணி வந்து அதில் ஊற்றுனீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்குள்ளேயே ஒரு டூ ஹவர்ஸ்க்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நல்லா ஊறிடும். பட் விசில் மட்டும் ஒரு எட்டு ஒம்பது விசில் வைக்கணும், அப்போ தான் நல்லா குழவா வரும். ஓகே, இப்போ ரெடி, நம்ம இதை வேக வச்சிடலாம்.
நைட்டே ஊற வச்சுருந்தோம் அப்படின்னா இத்தனை விசில் விடணும் அப்படின்ட்டுலாம் இல்லை. ஜஸ்ட் நீங்கள் மூணு விசிலே அது நல்லாவே வெந்துடும். ஸோ அது காலையில் தான் நான் லேட்டாக தான் ஊற போட்டேன். அதனால் பார்த்தீங்கன்னா நான் எட்டு விசில் விடுற மாதிரி ஆகிடுச்சு, நல்லா வெந்திருக்கு. ஸோ இதுவே ரெண்டு குழந்தைங்க சாப்பிட்ற அளவுக்கு நான் பண்ணுறேன், அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இது சூடு வந்து ஆறட்டும்.
வெங்காயம், கேரட்டு, சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அண்ட் கேரட்டு ஒரு ஹாஃப் தக்காளி, பெரிய தக்காளி இருந்தது பாதி எடுத்துக்கிட்டேன். ஒரு பத்து பல்லு பூண்டு வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இது தேவை. அடிஷ்னலாக இப்போ நம்ம வேக வச்ச இந்த சோயா பீன்ஸ் வேணும். ஸோ இதுவும் ரெடி. இப்போ நம்ம ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம வந்து ஒரு பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி பருப்பை வந்து லைட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டை ஓட்டிக்கலாம். ஸோ கொஞ்சம் கஷ் பண்ணிக்கலாம். முழுசாக இருந்தது அப்படின்னா கரெக்டாக அதை தான் எடுத்து நம்ம ஓரமாக எடுத்து வைப்பாங்க. அதனால் இதை நல்லா நம்ம வந்து பவுடர் பண்ணிக்கலாம்.
ஸோ ஜஸ்ட் இந்த மாதிரி நம்ம நல்லா பொடி பண்ணாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஒரு தனி பவுலில் எடுத்து ஸோ சாதத்தோடு ஒன்றா கலந்துரும், இதை எடுத்து போட மாட்டாங்க. மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், ஒரே ஒரு மிளகாய், ஸோ கொஞ்சம்
குக்கர் எடுத்துக்கலாம். இது வந்து இப்போ தாளிப்பு இதில் என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னா கல்பாசி லைட்டாக வந்து சேர்க்க போகிறேன். கண்டிப்பாக வந்து நெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, நெய்யில் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். ஸோ நெய் சேர்த்துட்டு நெய் சூடானதும் லைட்டாக வந்து கல்பாசி கொஞ்சம் சீரகம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம் கொஞ்சம், சீரகம் சேர்த்ததுக்கப்புறம் கல்பாசி கொஞ்சம் சேர்த்தாச்சு.
கல்பாசி சொல்லுவோம் இல்லையா, அது கொஞ்சம் வாசனைக்காக. அடுத்து பூண்டு, கருவேப்பிலை, லைட்டாக வாசனை வந்ததும் வெங்காயம். நல்லா வதங்கினதும் கேரட், நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா அந்த பீன்ஸு சேர்த்துட்டு லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு தக்காளி கடைசியாக சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கணும்னு இல்லை. இந்த டைமில் தக்காளியும் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி வேணுங்கிற அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
லஞ்சுக்கு லஞ்சுக்கு பிரியாணி.
இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். லஞ்சுக்கு தான்டா, பிரியாணி தான். உப்பு கொஞ்சம் பார்த்துட்டு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
அதுக்கப்புறம் மூணு ஓ கிளாக்.
ம்
அதுக்கப்புறம் இங்க வாய் ஒரு நிமிஷம்.
அதில் போட வேண்டிய ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிடலாம். மஞ்சள் தூள், காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள்.
ஒரு நிமிஷம் வா.
மிளகாத்தூள் நான் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்க்குறேன், ஏன்னா ஆல்ரெடி தேங்காயில் வேறு நம்ம போட்டு அரைச்சிருக்கோம்.
அம்மா, இங்க ஒரு நிமிஷம் வாடா. இது என் பூஸ்டுக்கு படா.
அண்ட் இது வந்து பிரியாணி மசாலா. ஸோ சின்ன பேக்கெட் தான், ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ எல்லாம் கலந்தாச்சு.
இங்க பாரு.
இது நல்லா கொதிக்கட்டும்.
இங்க பாரு.
இது ஒரு சின்ன பாக்ஸில் போட்டு வச்சிட வேண்டியதுதான். கீழே விழுந்தால் உடஞ்சிரும்டா அது வை. இது லைட்டாக கொதி வர ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா தேங்காய் சோம்பு பேஸ்ட்டு, அதை வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அந்த சாதத்துக்கு சரியாக இருக்கும். நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம சாதம் அரிசி போட்டு மூடி வச்சிடலாம். இது நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. உடனே அரிசி வந்து போட தேவையில்லைங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்கணும். அந்த பருப்பில் பார்த்தீங்கன்னா அந்த மசாலா எல்லாமே ஒன்றா கலந்து ஒரு திக்கான அளவு வரும். அப்போ நம்ம கரெக்டாக அரிசி வந்து சேர்க்கலாம். இதுக்கு புதினா சேர்க்கல. புதினா சேர்த்தா அந்த டேஸ்ட் ஒரு மாதிரி மாறிடும், பிரியாணி மாதிரி ஆகிடும். அதனால் புதினா சேர்க்கலை. இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ அரிசி போட்டுடலாம்.
வாவ், சோயாபீன் சாதம் வந்து சூப்பராக இருக்குது. ஸோ நம்ம அந்த அரிசி பருப்பு சாதம் பண்ணுவோம் இல்லையா, அப்படி லைக் அதே மாதிரி தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கோம். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது.
தேய்ச்சிடலாம்.
ஸோ வந்து சேர்த்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணியிருந்தால் வந்து எல்லோரும் சாப்பிட்ருப்போம். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே மாதிரி இல்லாமல் குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஸோ அவங்களும் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ மஸ்ட் ட்ரையில் இந்த ரெசிபியும் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா டேஸ்ட்டாக இருந்தது சாதம். ஸோ யாராவது நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா எனக்கு எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் மறக்காமல் போஸ்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான vlog உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ மெயின் வந்து இந்த ரெசிபிக்காக தான் இந்த வீடியோவே. அடுத்தடுத்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கிளிப்பிங்ஸோட சூப்பர் vlog-ஓட உங்களை மீட் பண்ணுறேன். Okay friends, bye. Thanks for வாட்சிங்.